Hello friends, welcome to Idhu En Samayal. இப்போ நம்ம பார்க்க போகிறது முட்டை தொக்கு. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது வந்து சப்பாத்தி, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து நான் ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக வந்து பெருஞ்சீரகம் போட்டுடலாம். பெருஞ்சீரகம் வந்து நல்லா பொரிஞ்ச உடனே இது கூட வந்து நான் வந்து கொஞ்சமாக கல்பாசி, அதுக்கப்புறம் 2 ஏலக்காய், கொஞ்சமாக வந்து பட்டை இவ்வளவும் போட்டிருக்கேன். இதெல்லாம் பொரிஞ்ச உடனே நான் வந்து வெங்காயம் வந்து அதாவது மீடியம் சைஸாக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 4 வெங்காயம் போதும். நான் நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து என்னென்னா சின்ன சின்ன வெங்காயமாக இருந்தது, அதனால் ஒரு 6-7 போல் நான் எடுத்தேன். ஒரு 4 வெங்காயம் கரெக்டாக இருக்கும். நான் வந்து இப்போ 6 முட்டை தான் போட போகிறேன் இதில். இது வந்து முதல்ல நல்லா வதக்கிடலாம். ஓரளவு நல்லா பொன்னிறமாக ரொம்ப பொன்னிறமாக வதங்காண்டா, ஓரளவு பொன்னிறமாக வதங்கினா போதும். வெங்காயம் வதக்கும் போதே நீங்கள் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி இருந்தாலே போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு உழுது போட்டு அதனால அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இன்றைக்கி வந்து இந்த பெரிய அடுப்பில் போட்டு வதக்கியாச்சு, ஏன்னா சீக்கிரம் வேலை முடியும் எனக்கு. அப்புறம் நான் வந்து பெங்களூர் தக்காளி தான் என்கிட்ட இருந்தது. ஒரு 4 தக்காளி நான் வந்து போட்டேன். அதையும் நல்லா சாப் பண்ணி தான் வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணணுன்னாலும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா போட்டு வதக்கிடலாம். தக்காளி வந்து நல்லா மெல்ட்டாகி நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துடணும். இது இந்த பெரிய அடுப்புனா வேலை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக முடியும், அதனால் இதில் வந்து பண்ண ஆரம்பித்தேன். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி வந்து ஓரளவு நல்லாவே வதங்கிட்டு இது கூட வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி தூள் தான் இதில் சேர்த்துருக்கேன். அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இதை முதல்ல நல்லா கிண்டிட்டு இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி, நீங்கள் கெட்டியாக சாப்பிடுவீங்களா கொஞ்சம் லிக்விட் மாதிரி சாப்பிடுவீங்களா அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து நான் தண்ணி ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவேன் எக்ஸ்ட்ரா. அப்புறம் இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இந்த மிளகு ஜீரகம் சேர்த்து அரைத்த பவுடர் இருக்குல்ல, அது கொஞ்சம் போடுவேன். அது வந்து டேஸ்ட் வந்து நல்லா தூக்கலாக இருக்கும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்தேன், ஏன்னா ரொம்ப கெட்டியாக இருந்த மாதிரி இருந்தது எனக்கு. அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து 5 நிமிஷம் கூட வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இதில் வந்து இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கறிவேப்பிலையும் நான் போட்டிருக்கேன். கறிவேப்பிலை லாஸ்ட்டாக போட்டால் நல்லா மணமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து முட்டை வந்து நான் ஒரு 6 முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த முட்டையை வந்து இதில் வந்து நடுப்பகுதியில் இந்த மாதிரி அந்த நுனி பகுதி இருக்குல்ல, அதில் லைட்டாக அப்படியே அந்த எல்லோவில் வந்து டச் பண்ணுற மாதிரி நீங்கள் அந்த மாதிரி கீரல் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்குள்ளே எல்லாமே அந்த மசாலா வந்து நல்லா இறங்கிரும். அப்புறம் மல்லி இலையும் போட்டு நல்லா கிண்டிட்டு இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே சிம்மில் போட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம ஊற்றின அந்த எண்ணெய் எல்லாமே நல்லா வெளியே வர ஆரம்பிச்சிரும். கிரேவி பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து என்ன அப்படின்னா சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, சாதத்துக்கெலாம் வேறு லெவலில் இருக்குங்க. ரொம்ப நல்லா இருந்தது இன்றைக்கி. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. இந்த முட்டை இல்லாமல் வெறும் அந்த தொக்கை மட்டும் எடுத்து வச்சு கூட நீங்கள் வந்து தயிர் சாதத்துக்கெலாம் வச்சு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அந்த எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வெளியே வருது பாருங்கள். இது பெரிய அடுப்பில் போட்டால் வேலை கொஞ்சம் ரொம்ப ஈஸியாக முடியும். அதனால் நான் வந்து மோஸ்ட்லி இந்த அடுப்பு தான் செய்வேங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு கிரேவி நல்ல டேஸ்ட்டாக இருந்தது இன்றைக்கி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஈஸியான முட்டை தொக்கு ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அவ்வளோதாங்க, சூப்பரான முட்டை கிரேவி ரெடி. நன்றி.